நம்ம நம்ம ஆரோக்கியமானது கருப்பு உளுந்து துவையல் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். அரை கப்பு உளுந்து. ஆ இப்படி உருண்டு வந்த மறுபடி நல்லா உருண்டு போச்சு பாரு. ஆ பொட்டாட்ட எண்ணெய் தரேன். நாலு வரமிளகாய், ஒரு கூணு கொத்தமல்லி. கருப்புலாம் இருந்தாலும் புண்ணாக கூட போட்டுக்கலாம், அப்போ தான் மணக்கு. இதா அஞ்சு கொத்து உருவி வச்ச கருப்புலாம் இருந்தாலும் அஞ்சு கொத்து. இதா அஞ்சு மிளகு, ஒரு கூணு சீரகம். இதா ரெண்டு லவங்க, ஒரு துண்டு பட்டை, இதா அரை கூணு சோம்பு. இப்படி நல்லா வறுத்துக்கணும் பொண்ணு நிறமா. துருவி வச்ச தேங்காய் பூணு நாலு பூணு. இந்த தண்ணி சுட்டு வந்து தொலாய்க்கணும், நல்லா தொலாய்க்கணும். ஆ இப்படி வறுத்துக்கணும். இதான் ரெண்டு கூணு எண்ணெய். வெங்காயம் அரை கப்பு, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஆறு பல்லு. நல்லா வணங்க வேணும். பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு போடுறதா. தக்காளி பழம் இதான் ஒன்று அரியிறேன். ஆ ஒரு கூணு உப்பு, நெல்லிக்காய் சோட்டு புளி சுத்தமாக ராசி போட்டுக்கிட்டேன். ஆ வெங்காயம் வணங்கி போச்சு. இந்த உளுந்தையும் கொட்டி ஒரு தடவை தடவை இறக்கலாம். ஆ வறுத்து வச்ச தேங்காய் பூ இதான் கொட்டுறேன். இதை வறுத்து வச்ச மிளகாய் இதான் கொட்டுறேன். நல்லா ஒன்றா கொட்டி நல்லா சோறு சோறு வதக்கி அப்புறம் ஆட்ட வேணும். ஆ இந்த அளவுக்கு வறுபடணும். ஆ இந்த மாதிரி வறுக்கணும். செக்கல் கொட்டுறேன். கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றி ஆட்டிக்கலாம்.
இந்த உளுந்து துவையல அடிக்கடி சேர்த்துக்கிங்க, உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது, நல்ல சத்து கிடைக்கும் குழந்தைகளுக்கு. இப்படி செஞ்சு கொடுங்க. இந்த உளுந்துல எத்தனையோ நன்மை இருக்குது. உளுந்து அடிக்கடி சேர்த்துக்கிங்க. துவையல் நல்லா மஞ்சி போச்சு, வலிச்சு எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து துவையல் ரெடி, வாங்க சாப்பிடலாம். இந்த துவையலை செஞ்சு சாப்பிட்டா இந்த வெயில் காலத்துக்கு உடம்பு நல்லா கூலிங்கே இருக்கு. பொண்ணுங்க அடிக்கடி சேர்த்திக்கிட்டு வந்தா இடுப்பு வலி இதெல்லாம் குறையும். இந்த உளுந்து துவையலை சாப்பிட்டுட்டு வந்தா முருங்கெலும்பு கூடும், தசைக்கு நல்லா இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஆ இந்த துவையலை சாப்பாட்டுக்கும் போட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் போட்டுக்கலாம். இது வாரம் ஒரு முறை நல்லா நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு சாப்ப கொடுத்தீங்கன்னா நல்லா வலுவடையும். எந்த சூடும் முடிக்காது, நல்லா குளிர்ச்சி ஆகும். எப்படி இருக்குது? சூப்பரா இருக்குதா? அதே தங்கத்தை இந்த இந்த இன்னொரு இன்னொரு.